நீங்கள் லண்டன் வாழ் தமிழ் மக்களை சந்தித்தீர்கள், இன்றைக்கு மாலையும் சந்திக்க போவிருக்கிறீர்கள். அவர்கள் எல்லோரும் உங்களது படங்களை வெகு ஆர்வத்துடன் இங்கு பார்க்கிறார்கள். இந்த மக்களின் பேர் ஆர்வம் உங்களுக்கு எவ்விதத்திலும் ஒரு பீதியை, ஒரு பயத்தை உண்டாக்குகிறதா? அதாவது
இது சில நேரங்கள் தவிர்க்க முடியாதது. மகாத்மா காந்தி சாதாரண மோகன்தாஸ் கரம்சந்திர காந்தியாக இருக்கும்போது யாரும் அவரை ஏறெடுத்து பார்த்திருக்க மாட்டார்கள்.
மாட்டார்கள்.
சில இடங்களிலே உதைத்து தள்ளப்பட்டு பல்லுடைக்கப்பட்டிருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடவில்லை.
சரி, ஆமாம்,
ஆனால் மகாத்மா கொள்கையை மக்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு பின்பற்றுகிறார்கள் என்றால் அது தவிர்க்க முடியாதது. எந்த கட்சிக்கும் எந்த தனிப்பட்ட கொள்கைக்கும் எந்த இலாக்காவில் இருந்தாலும் சரி, வேறு எவ்விடத்தில் இருந்தாலும் சரி, தனிப்பட்ட பெருமை ஒருவருக்கு இடத்தை பொறுத்தல்ல, இடத்தை பாதுகாக்கின்ற தன்மையிலே கிடைத்து விடுகிறது. இது யாரும் தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாது. ஆனால் மக்கள் அப்படிப்பட்ட நிலைமையை ஏன் அடைகிறார்கள் என்பதை பற்றித்தான் நாம் சிந்தித்தாக வேண்டும். எனக்குள்ள பயமெல்லாம் என்னை பற்றி யாராவது நல்லது சொல்லுகிறார்கள் என்றால் அதை திரும்ப காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமே என்கிறதே தான் எனக்கு பயம் இருக்கிறது.
என்கிற பயம், என்கிற பயம் இருக்கிறது.
நான் ஓட்டை குடிசையில் பாட்டாளியின் மகனாய் பிறந்தேன். வெயிலிலும் மழையிலும் வேதனைப்பட்டேன். கட்டாந்தரையில் படுத்தேன்.